ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. துறவறம் என்பது எப்படி இருக்க வேண்டும்?
ஏன் காவி கட்டணும்? ஜென்மத்தை கடைத்தேற்றவன் யாருக்கு தலைவன் அவன் திருவடியை பிடிக்க வேண்டும். முன் செய்த நல்வினையே இருக்க வேண்டும். வேண்டாயா, முன் செய்த நல்வினை இல்லை, சிறந்த முயற்சி உள்ளவனாக இருக்க வேண்டும். தினம் பூஜை செய்து பழகிறவனுக்கு நிச்சயம் முயற்சி இருக்கும், சோர்வுங்கிற பேச்சே இருக்காது, நல்ல உற்சாகமாக இருப்பான். தினம் பூஜை செய்கிற உடல் ஆரோக்கியம் இருக்கும், உணவுக்கு உத்தரவாதம் இருக்கும், உடைக்கு உத்தரவாதம் இருக்கும், பிள்ளைகளுக்கு நோய் வராது, மனைவிக்கு நோய் வராது, ஒரு நல்ல இல்லறத்தானப்பன் தினம் பூஜை செய்கிறவன். பூஜையிலே கேட்கிறான், அடியே நெறிக்குட்பட்டு பொருள் சேர்க்க வேண்டும். சேர்க்கின்ற பொருளை நான் என் மனைவி பிள்ளைகளுக்கு பாதுகாவல் பயன்பட வேண்டும், விருந்தை உபசரிக்க வேண்டும், அன்னதானம் செய்ய வேண்டும், எனக்கு நிறைய பொருள் வேணும்னு கேட்பான். வியாபாரம் செய்வான். ஒரே பொருளை ஆயிரம் ரூபாய் விரும்ப மாட்டான். துறவு விரும்புகிறவன் ஒரே பொருளை ஆயிரம் ரூபாய் விரும்ப மாட்டான். இது ஆகாது. அவனிடம் மறைமுகமாக பேசி ஒரு பொருளை ஆயிரம் ரூபாய் வாங்குறதை ஏற்றுக்கொள்ள மாட்டான், ஞானிகள் ஏற்றுக்கொள்ள மாட்டான். பத்து பொருள் விற்று ஆயிரம் சம்பாதிப்பான். ஒரு பொருள் நூறுரூவா, இருபது பொருள் விற்று ரெண்டாயிரம் சம்பாதிப்பான். இந்த தூய எண்ணமே வியாபாரம் சிறப்பாக நடக்கும். அவன் கேட்கிறான், நான் பொய் சொல்லாத வாழ வேண்டும், நிறைய வியாபாரம் நடக்க வேண்டும். நான் ஒரு பொருள் ஆயிரம் ரூபா ஒருத்தர்கிட்ட வாங்குவதை விட பத்து பொருள் விற்று அதில் ஆயிரம் ரூபாய் கிடைக்க வேண்டும். நீ தான் அருள் செய்யணும். பொருளாதாரத்தின் தன்மை அறிந்தவன் அவன். இந்த பொருள் நேதிக்கு உட்பட்டு வந்திருக்கு, ஆசான் தயவால் கிடைத்திருக்கு. ஒரு பொருளோட பத்து பொருள், இருபது பொருள், ஐம்பது பொருள் விற்குது. இந்த இடம் ஐயாயிரம் சம்பாதிக்கிறான். நிறைய மனைவி மக்களோடு நிம்மதியாக இருக்கிறான். ஏழைகளுக்கு செய்கிறான். கேட்கக்கூடியதை கேட்கிறான். யாரும் கேட்கிறான், நான் மேற்கொள்கின்ற வியாபாரம் சிறப்பாக நடக்க வேண்டும், அதன் மூலமாக செல்வம் குவிய வேண்டும், அந்த பொருளை கொண்டு நான் ஜென்மத்தை கடைத்தேற்ற வேண்டும், நீ எனக்கு அருள் செய்யன்னு கேட்கிறான் தலைவனை. சிறந்த அறிவாளி அவன். அவன் உடம்பு உடம்பை பற்றி அறிந்தவன், எந்த உணவு சாப்பிட்டா பயன்படும் என்று அறிந்தவன். இதை உணர்ந்து செய்யக்கூடிய மனைவி இருக்கிறாள். சுற்றுப்புற சூழ்நிலை எல்லாம் எப்படி இருக்குது, இயற்கையான வீடு, ஆரோக்கியமான அமைப்பு, நல்ல சிந்தனை, நல்ல நட்பு, இத்தனையும் தலைவன் உருவாக்கி தர வேண்டும். இது இந்த வாய்ப்பு இல்லாத மக்கள் திடீரென்று காவி கட்டி வெளியே சென்றால் அவன் பொய் சொல்லதான் செய்வான்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.